வணக்கம், நான் உங்களோட பாரதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று விஜய் அவர்கள் ஒரு மேடையில் பேசியிருக்கார். ஈரோட்டில் வந்து தன்னுடைய மக்கள் சந்திப்பு வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்காரு. அதில் வந்து அவர் ஒரு இருபத்தொன்பது நிமிஷங்கள் வந்து பேசியிருக்காரு. ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு கரூர் சம்பவத்துக்கு பிறகு வீட்டில் உட்காந்து வீடியோலாம் போட்டு முடித்த பிறகு ஆசுவாசப்பட்டு அதுக்கப்புறமேட்டு அவங்க சம்மந்தப்பட்டவங்களாம் வீட்டில் கூப்பிட்டு அழைச்சி மன்னிப்பு கேட்டு அவங்களுக்காக ப இழப்பீடு எல்லாம் கொடுத்து முடிச்சு பிறகு விஜய் அவர்களை வந்து அஃபிஷியலாக ஒரு ஸ்டேஜில் நம்ம பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி பொதுக்குழு மீட்டிங்கில் வந்து பேசினாப்புல, பட் ஆனால் மக்களோட சந்திப்பு அப்படிங்கிற இடத்துல இன்றைக்கி தான் வந்து நான் பார்க்குறோம், அதாவது நேற்று பார்க்குறோம். அதில் ரொம்ப ஆக்ரோஷமாக ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய எதிரி மறுபடியும் திமுக அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக விஜய் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாப்புல. ஸோ பேச்சு ஆரம்பிக்கும் போது ஈரோடு மாவட்டத்தை பற்றி பேசும்போது கண்டிப்பாக அந்த காளிங்கராயர் அணையை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. காளிங்கராயர் அணை மஞ்சள் அதிகமாக விளைகின்ற பூமி. ஸோ இந்த இடத்துலேருந்து நம்ம பேசுகிறோம், அந்த மங்களகரமான இந்த இடத்துலேருந்து நம்ம பேசாமல் வேறு எங்கே போய் பேச போகிறோம் அப்படின்னு ஆரம்பித்தவர் அப்படியே கொண்டு போகிறார். உங்களை மாதிரி நான் வந்து மக்களுடன் தான் நிற்பேன், மக்கள் என் கூட தான் நிற்பாங்க, இந்த விஜயை வந்து மக்கள் கைவிட மாட்டாங்க, இந்த மக்களையும் விஜய் அவர்கள் கைவிட மாட்டார் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாப்புல. டக்குன்னு எனக்கு அப்படியே கரூர் பக்கத்து அப்படியே கண்ணு வந்து போகுது. சரி, கரூர் பக்கத்தில் அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய மீட்டிங் நடக்குது. அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுது. ஏற்பட்ட உடனே ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்து பேசியிருக்க முடியும். விஜய் அவர்கள் வந்து மக்களோட நிற்கிறார் அப்படின்னா அப்படிப்பட்ட பாதிப்பு ஏற்பட்ட பிறகு அவர் வீட்டுக்கு வந்திருக்க மாட்டார். அவர் அந்த இடத்துல நின்றுப்பார். அட்லீஸ்ட் வீட்டுக்கு வரலினா கூட வந்து திருச்சி ஏர்போர்ட்டில் நின்றுப்பார். அப்படி திருச்சி ஏர்போர்ட்டில் நின்றுனாலும் அவர் வந்து மக்களை சந்தித்து பேசியிருக்கலாம். ப்ரெஸ்ஸில் வந்து கூப்பிட்றாங்க, சார் முப்பது பேர் இறந்து போயிருக்காங்க சார், என்ன சார் பதில் சொல்லாமல் போகிறீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அதுக்கு பதில் சொல்லாமல் போகிறது எந்த விதத்தில் மக்கள் பக்கத்தில் நிற்கிறது அப்படிங்கிறத பார்க்க பார்க்குறது யோசிக்கிறது அப்படிங்கிறது தெரியல. இன்னும் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா செங்கோல் கொடுத்துருக்காங்க. வெள்ளியில் வந்து செங்கோல் வந்து செங்கோட்டையன் சார் வந்து கொடுத்துருக்காப்புல. அதுக்கு முன்னாடி வந்து விஜய் அவர்கள் கையில் வந்து ஒரு மிகப்பெரிய வேலை வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த வேலை கையில் வாங்கும்போது அது முருகனுடைய ஆயுதம் தான் வேல் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ திருப்பரங்குன்றத்தில் ஒரு மிகப்பெரிய சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குது. அங்கே வந்து ஒருத்தர் வந்து நேற்று தீக்குளிச்சு இறந்து போயிருக்காரு, அங்கே தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி ஒரு அறிக்கையை கூட விஜய் அவர்கள் கொடுக்கவே இல்லை. ஸோ அவர் வந்து எங்கே மக்கள் பக்கத்தில் நிற்கிறார், ஸோ இந்த பக்கம் தான் நிற்கணும் அந்த பக்கம் தான் நிற்கணும்னு நான் சொல்ல வரல. ஒரு இஷ்யூ நடக்குதுன்னா அந்த இஷ்யூவில் ஏன் இந்த இஷ்யூ பற்றி மட்டும் பேசலை அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருது. ஸோ ஏன்னா வே முருகனுடைய வேலோட ஆயுதத்தை கையில் பிடிச்சிருக்கவர் அதை வந்து பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கலாம். ஸோ அதெல்லாம் ஏன் பேசலை அப்படின்னு தோணுச்சு. அதே மாதிரி கரூர் மக்களை ஏன் நேரில் போய் சந்திக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தோணுச்சு. அதே மாதிரி இருபது லட்ச ரூபா அவர் நேரில் போய் கொடுத்துருக்கலாம். அல்லது கரூரில் வந்து ஒரு மீட்டிங் போட்டு கூட கொடுத்துருக்கலாம். அதுக்கு பர்மிஷன் கொடுக்கல, அது இதுன்னு ஆயிரத்தெட்டு காரணங்கள் சொன்னாங்க. அவங்க கேட்ட பர்மிஷனுக்கு அந்த பார்த்துருந்த அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் பார்த்தா நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. பெரிய பெரிய பிஎம் சி சிஎம் கூட அந்த மாதிரிலாம் கேட்க மாட்டாங்களா, அந்த மாதிரிலாம் பாதுகாப்பு வசதிகள்லாம் கேட்டார். ஸோ இருக்கட்டும், இது ஒரு பக்கத்து வந்து விஜய் அவர்கள் சைட்லேருந்து யோசிக்கும் போது எனக்கு தோணுச்சு, மக்களிடம் அவர் எங்கே நின்றுருக்கார். அவர் களத்தில் நிற்கிற மேக்ஸிமம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கொண்டு வந்திருக்கிற பிரச்சார வாகனத்து மேலே நிற்கிறதுனா விஜய் அவர்கள் களத்தில் போய் நிற்கிறது. நான் நாட்டில் நடக்கிற பிரச்சனையை பற்றிலாம் பேசுகிறான்ல, இதெல்லாம் அரசியல் எல்லாம் வேறு என்னென்ன எல்லாருமே தான் பேசுகிறாங்க. ஒரு சாதாரண ஒரு அமைப்பை சார்ந்தவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா நாட்டில் இருக்க பிரச்சனையை பற்றி பேசுகிறான். ஏன் யூடியூபர் கூட உட்காந்து பேசுகிறான், நாட்டில் இது நடக்குது அது நடக்குதுன்னு சொல்லி உட்காந்து பேசுகிறான். அப்போ யூடியூபருக்கு விஜய் அவர்களுக்கு வித்தியாசம் இல்லையா?
நான் எவ்வளோ நிமிஷம் பேசினா உங்களுக்கு என்னங்க அப்படின்னு கேட்குறாரு. எவ்வளோ நிமிஷம் பேசினா உங்களுக்கு என்னன்னு கேட்கல. அந்த பேசுகிற பாதி நிமிஷத்துலேயே இந்த விஜய் அவர்கள் வந்து உச்சத்தை விட்டுட்டு வந்துட்டேன், நான் இதை விட்டுட்டு வந்துட்டேன், நான் வந்து மக்களுக்காக நிற்கிறேன், மக்களோட நிற்கிறேன், அதே மாதிரி திமுக வந்து எதிரி கட்சி. நேற்று வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுக வந்து தீய சக்தி, நாங்கள் வந்து தூய சக்தி. நல்ல வார்த்தை. ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் சொன்னதில் இந்த தீய சக்திங்கிற வார்த்தை வந்து ரொம்ப அழுத்தமாக பதிவு செய்யப்பட்டுச்சு. ஸோ அது வந்து ஒரு பெரிய அரசியலுக்கான ஆயுதமாக வந்து உருவாக்கப்பட்டுச்சு. ஆனால் விஜய் அவர்கள் வந்து ஜெயலலிதா அவர்கள் கூடயும் எம்ஜிஆர் அவர்கள் கூடயும் தன்னை கம்பேர் பண்ணிட்டு இருக்கிறது வந்து சரியான விஷயமா எனக்கு படலை. சினிமாக்காரர் அப்படிங்கிறதுல ரொம்ப ஒரு சேஞ்சுமே கிடையாது. இன்னொரு விஷயம் நான் தெளிவாக சொல்லிடுறேன். திமுக அகற்றப்பட வேண்டிய கட்சியா, அதிமுக அகற்றப்பட வேண்டிய கட்சியா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது ஆட்சி பொறுப்புலேருந்து கொஞ்ச நாளைக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அவங்களை விட்டுட்டு வேற ஒருத்தவங்க ஆட்சிக்குள்ளே வரணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரணும். அதில் எந்த வித மாறு மாறுபாடும் கிடையாது. Point zero zero one percent கூட இல்லைங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் உள்ளுக்குள்ளே வரவங்க தெளிவாக இருக்கணுங்கிறது மட்டும்தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. விஜய் அவர்கள் அவ்வளோ தெளிவானவராக இருக்காரா? அதை விட ரொம்ப தைரியமானவராக இருக்காரா? அரசியலுக்குள்ளே வந்துட்டார் அப்படிங்கிற விஷயத்தை மட்டுமே வந்து தைரியத்துக்கான அளவுகோலாக வைக்க முடியாது. அந்த தன்னுடைய ரசிகர்கள், தன்னை பார்க்க வந்த மக்கள் பாதிக்கப்படுற இடத்துக்குள்ளே அவர் எங்கே நிற்கிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி ஒரு அரசியல் மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ரசிகர்களை தற்குறின்னு சொல்கிறாங்க, தற்குறின்னு சொல்கிறாங்க, தற்குறின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி வந்து இவரே தற்குறித்தனமாக பேசுறது ரொம்ப தப்பான விஷயம் நான் நினைக்கிறேன். எந்த ஒரு த வந்து தலைவருமே தன் மேலே வைக்கிற விமர்சனங்களில் தன்னை மேலே வைக்கிற அவதூறான விமர்ச விமர்சனங்களை, தப்பான வார்த்தைகளை திரும்ப வந்து மேடையில் பேச மாட்டாங்க. அந்த மெச்சூரிட்டி கூட இல்லாமல் எழுதி கொடுத்ததை மட்டுமே பார்த்து படிச்சுட்டு இருக்கிற மனநிலை எப்படி நம்ம பார்க்கறது அப்படிங்கிறது தெரியல. இது நல்லா ஆக்ரோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் கொஞ்சம் விலகணுன்னு விஜய் அவர்கள் தடுமாறி போயிட்டார். அந்த டைலாக்கே மறந்து போயிட்டார். ஸோ ஒரே ஒரு பக்கம் மேக்ஸிமம் போனால் ஒரு மூணு நாலு பக்கம் இருக்குமா, இருபத்தொம்பது முப்பது நிமிஷத்துக்கு ஒரு தேர்ட்டி ஒரு ஃபோ ஃபோர் ஃபைவ் பேஜஸ் இருக்கும். அந்த அஞ்சு பேஜை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிண்ட் எடுத்துக்கிட்டு வெறும் ஹிண்ட்டை மட்டும் பார்த்துட்டு பேச முடியாத ஒரு மனநிலை எப்படி நம்ம எடுத்துக்கிறது? எல்லாத்துக்குமே பேச்சாற்றல் இருக்கணும்னு நான் சொல்ல வரல, எல்லாருமே நல்லா பேச தெரியணும் அப்படின்னு சொல்ல வரல. ஆனால் புதுசாக அரசியலுக்குள்ளே வரவங்க எதிர்த்து கேள்வி கேட்குற இடத்துலயாச்சும் இருக்கணும்ல, அரசியலை படிக்கணும்ல. ஏன் விஜய் அவர்கள் முப்பது வருஷமாக சினிமாவை படிச்சிருக்காரு. அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு பிஆர் ஏஜென்சியை வச்சு பயங்கரமாக பண்ணுறாரு, தன்னோட படத்துக்கு ப்ரொமோட் பண்ணுறாரு, வியூஸ் ஏற்றுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க பாட்ஸ், அது இதுன்னு என்னென்னமோ பண்ணிட்டோம். அது எல்லாமே படத்தோட ப்ரொமோஷனுக்காக பயன்படுது, அது எல்லாமே ஓகே. பட் ஆனால் ஒரு அரசியல் அப்படிங்கிற கட்சிக்குள்ளே வரும்போது அதுக்கான ப்ரிப்பரேஷன் வேணும்ல, அது தெரியல எனக்கு. அது வந்து விஜய் அவர்கள்ட்ட தெரியல. அரசியல் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற ஆசை விஜய் அவர்களுக்கு பயங்கரமாக இருக்குது. தான் வந்து சிஎம் ஆகணும் அப்படிங்கிற ஆசை அவருக்கு பயங்கரமாக இருக்குது. அந்த வெறி அதெல்லாம் இருக்குது. பட் ஆனால் அந்த வெறி அப்படிங்கிற விஷயம் இல்லை, அதோட அறிவு வேணும்ல. இதெல்லாம் நடக்கிறதுக்கான அறிவு வேணும். அந்த அறிவை வந்து அரசியல் அறிவு இருக்கிறதா? தன்னுடைய ரசிகர்களை அரசியல் வயப்படுத்துறாரா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விஜய் அவர்கள் இத்தனை மீட்டிங்கை தாண்டி நேற்று தான் தன்னுடைய ரசிகர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கம்பத்து மேலே ஏறினதை அவர் மென்ஷன் பண்ணி, எப்பா கீழே இறங்குப்பா, கீழே இறங்குனாதான்ப்பா உனக்கு மொத்தம் கொடுப்பேன்னு சொல்லி பேசுகிற அளவிற்கு தான் நேற்று தான் அவர் முத முதல்ல தன் ரசிகர்களை கண்ட்ரோல் பண்ணியிருக்கார், மேலே ஏறக்கூடாது அப்படின்னு. இதை கரூரில் பண்ணியிருக்கணும், அதுக்கு முன்னாடி நான் திருப்பரங்குன்றமா சம்திங் எங்கே பண்ணியிருந்தாலுமே பண்ணியிருக்கணும். அதை ஏன் பண்ணல? அதுதான் இப்போ கேள்வி. அப்பயே பண்ணியிருந்தா நிறைய தவறுகள் மறுக்கப்பட்டிருக்கும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு உங்களுடைய ரசிகர்கள் கட்டுப்பட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருந்திருக்குது. இப்போ தான் சொல்கிற வார்த்தைகள் பேசின பிறகு தான் அவன் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கான். அதுவும் அவன் இறங்கலை, இறங்கினோடனே போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டாங்க, போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன். பட் ஆனால் இவ்வளவு தூரம் அன்கண்ட்ரோலபுளாக இருக்கிற, எமோஷ்னலி கண்ட்ரோலபுளாக இல்லாத ரசிகர் கூட்டத்தை வச்சுக்கிட்டு, அதே மாதிரி பனையூரை தாண்டி வெளியே வராத ஒரு மனநிலையை வச்சுக்கிட்டு விஜய் அவர்கள் நேற்று அவ்வளோ தூரம் பேசிட்டு இருக்கிறது ஒரு விதத்தில் சரியான விஷயமா தெரியல. பட் ஆனால் நிறைய பேர் நம்புறாங்க. இளைஞர்கள் அப்படிங்கிறவங்க சாதாரண ஆட்கள் கிடையாது. தமிழ்நாட்டுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் இருக்காங்க. ஆறரை கோடி ஓட்டில் ஒரு கோடி ஓட்டு வந்து இளைஞர்கள் ஓட்டு தான். ஆனால் ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸோட ஓட்டு வந்து எஸ்ஐஆருக்கு பிறகு நிறைய மாறுன்றாங்க. அப்போ அதுக்கு பிறகு வந்து எத்தனை பேருக்கு ஓட்டு உரிமை இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. பட் ஆனால் விஜய் அவர்கள் பத்து வருஷம் இன்னும், அதாவது இந்த எலெக்ஷன்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் சஸ்டெயின் ஆகி எலெக்ஷனுக்குள்ளே நின்னார்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்த முடியும், வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அது திமுக அப்படிங்கிற கட்சி அடுத்த வாட்டி ஜெயிக்காத வரைக்கும் தான். அந்த கட்சி ஜெயிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறமேட்டு இவரை வந்து இவ்வளவு இலகுவாக ஒரு அரசியல் வந்து நகர்த்த விடுவாங்களாங்கிறது கேள்விக்குறி தான். கமல் சார் இதை விட ஆக்ரோஷமாலாம் பயங்கரமாக வசனம்லாம் பேசிட்டு தான் வந்தாப்புல. பல கட்சிகள்லேருந்து ஆட்கள் உள்ளுக்குள்ள கொண்டு வந்து பயங்கரமாலாம் பண்ணிட்டு தான் வந்தாப்புல. ஆனால் அவர் வந்து இப்போ என்ன நிலைமைக்குள்ளே இருக்காரு? திமுகவுடைய ஒரு சப் டீம் மாதிரி ஆயிட்டார், ஒரு துணை அணி மாதிரி ஆயிட்டார். அந்த இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டுருவாங்க. ஆனால் விஜய் அவர்கள் அவ்வளவு தூரம் வந்து ஃபேன் ஃபாலோவிங் இல்லாத ஒரு ஆள் கிடையாது. கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து எல்லாரும் மதிக்கிறாங்க. பட் ஆனால் ரசிகர்கள் இருக்கிறாங்க. பட் ஆனால் அவ்வளோ பெரிய ரசிகர் கூட்டம் கிடையாது. விஜய் அவர்கள்ட்ட மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது. ஆனால் அவர்கள் அரசியல் படுத்தப்பட்ட கூட்டமாக இன்னும் மாறலை. விஜய் அவர்கள் இன்னும் முழுமையாக அரசியல் படுத்த படுத்தப்படலை. அவர் இன்னும் கூட ப்ரிப்பரேஷன் கம்மியாக இருக்குது. நிறைய விஷயங்களில் வந்து ஆர்டிஃபிஷியல்னஸ் தெரியுது. இன்னும் கூட சினிமா சினிமா வசனம் மாதிரி பேசுகிறான். அதாவது எது எதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில், இப்போது யூடியூப் வீடியோஸில் இல்லை வந்து ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில் யார் யாரெல்லாம் போட்டிருக்காங்களோ கமெண்ட்டு, அந்த கமெண்ட்டுக்கு மேடை ஏறி ரிப்ளை பண்ணிட்டோம்னா இதை பார்த்து கொண்டு இருக்கிற அந்த ரசிகர் கூட்டம், ஓ நம்ம தலைவர் பார்த்தியா சோசியல் மீடியாவில் இருக்கெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லி இந்த மெச்சூர்டு இல்லாமல் இருக்கிற ரசிகர் கூட்டத்தை இன்னும் கூட அப்படியே வச்சிருக்கணும் அப்படிங்கிற மனநிலையில் தான் அவர் பேசிட்டு இருக்கார். இல்லை, இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. என்ன வேணால் எதிர்ப்பு வந்துட்டு போட்டோம், அதுக்கெல்லாம் நான் பெரிய விஷயம் கிடையாது. சீமானவர்களை வந்து மென்ஷன் பண்ணி சொல்லாமல் யார் வந்து எதிர்க்கணுமோ அப்படிங்கிற நான் முடிவு பண்ணுவோம். களத்தில் இருக்கவங்கள தான் நாங்கள் எதிர்ப்போம். இதில் வேற களத்தில் இருக்கவங்கள தான் நாங்கள் எதிர்ப்போம். நாங்கள் வந்து சும்மா ஏனோ தானோன்னு எதிர்க்கிற ஆள்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள் சொல்லிருக்காரு. எல்லாருமே உங்களை எதிர்க்கிறாங்கன்னா எதற்காக உள்ளே வந்திருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க. ஏன் யாரையுமே ஃபேஸ் பண்ண தயங்குறீங்க அப்படின்னு கொஷின்ஸ் எடுத்து உங்கள் மேலே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் உண்மை. அதைத்தான் வந்து பல அதை புரிஞ்சுக்காம வெறும் வந்து சோசியல் மீடியா ரெஸ்பான்ஸுக்கு மட்டுமே ரிப்ளை பண்ணிட்டு இருக்கிறது என்ன விதமான மனநிலை அப்படிங்கிறது தெரியல. கரெக்டாக ஜனநாயகன் படம் வரத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து இவ்வளோ பெரிய கூட்டங்கள் நடக்குது. அதுக்கு முன்னாடி ஏன் நடக்கலை? கரெக்டாக அந்த நிவாரண உதவி கொடுத்த பிறகு எதுக்கு ஜனநாயகன் படத்துடைய அப்டேட்லாம் வருது? சினிமா சம்மந்தப்பட்ட அப்டேட் எதுக்கு அதுக்கப்புறம் வருது? ஸோ எதற்காக இது நடக்குது? சினிமாவுக்கான ஒரு பூஸ்டப்பாக அரசியல் பயன்படுத்தப்படுதோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்திருக்குது. நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கேன், எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கேன்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்லிகிட்டே இருக்கார்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்தையும் விட்டுட்டு யாருமே வர சொல்லி சொல்லலை. நான் உங்களுக்காக வந்திருக்கிறேன்னு சொல்லணும். நான் உங்களுக்காக வந்திருக்கேன், என்னென்ன எனக்கு நீங்கள் வந்து சீராட்டி பாராட்டி பார்த்துட்டீங்க, நான் உங்களுக்கு நல்லது செய்யறதுக்காக நல்லது செய்யணுங்கிற எண்ணம் எனக்கு வந்திருக்குது, அதனால நான் உள்ளே வந்திருக்கேன்னு சொல்லுங்கள். எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கேன்னா நீங்கள் தியாகம் பண்ணிட்டு வரலை. யாருமே இங்கே அரசியலுக்குள்ளே தியாகம் பண்ணிட்டு வரல. யாருமே அரசியலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தியாகிகள் அல்ல. நல்லவர்கள் அப்படிங்கிறது அரசியலுக்குள்ளே கிடையாது. ஒரு லூசிஃபர்னு ஒரு படம் இருக்கும், அது ஒரு வசனம் வரும். அதாவது அரசியல் அப்படிங்கிறது நல்லவங்களுக்கும் கெட்டவங்களுக்கும் இடைப்பட்ட சண்டைன்னு சொல்லி நம்ம ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறோம். அது கிடையாது. அரசியல் அப்படிங்கிறது தீமைக்கும் தீமைக்கும் நடக்கிற சண்டை, நன்மைக்கும் ந தீமைக்கும் நடக்கிற சண்டை கிடையாது. தீமைக்கும் தீமைக்கும் நடக்கிற சண்டை. இதில் எது பெரிய தீமை எது சின்ன தீமை அப்படின்னு பார்த்து தான் அரசியல் நடக்குதுன்னு சொல்லுவாங்க. அதான் உண்மை. எல்லாருமே தப்பானவங்க தான், எல்லாத்துக்கிட்டையும் குறைகள் இருக்குது. அதில் எவங்கிட்ட கம்மியாக குறைகள் இருக்குது அப்படின்னு பார்த்து தான் ஓட்டு போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் திமுக அதிமுகங்கிற ரெண்டு கட்சி மாற்றி மாற்றி ஆட்சிக்கு வந்துட்டு இருக்குது. இந்த இந்த சூழ்நிலைக்குள்ளே திமுக பரவாயில்லைன்னா திமுக ஓட்டு போடுவான், இந்த சூழ்நிலைக்குள்ளே அதிமுக பரவாயில்லைன்னா அதிமுக ஓட்டு போடுவான். ஆனால் விஜய் அவர்கள் உள்ளுக்குள்ளே அரசியலுக்குள்ளே வந்ததுனால இப்போது கண்டிப்பாக சிறுபான்மையினர்களுடைய ஓட்டு வந்து கண்டிப்பாக பிரியத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. தலித்தியம் சம்மந்தப்பட்டவங்களுடைய ஓட்டு வந்து பிரிய பிரியத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏடிஎம்கேவோட ஓட்டு ஓட்டு வந்து பயங்கரமாக பிரியத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. திமுகவோட ஓட்டு பிரியுமாங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா திமுகவை எதிரியாக ஃபிக்ஸ் பண்ணோடனே திமுக ஆட்கள் இருக்காங்கல்ல, திமுக திமுக சார்ந்தவங்களாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டாங்க. அப்போ திமுகவோட ஓட்டு பிரியாது. ஏடிஎம்கேவை வந்து டார்கெட் பண்ணுறது மட்டும்தான் விஜய் அவர்களுடைய மிக அழுத்தமான ஒரு விஷயம். அது ஆனால் ஏடிஎம்கே எதை எதெல்லாம் மிஸ் பண்ணுறாங்களோ அதை விஜய் அவர்கள் வந்து கையில் எடுக்கிறாரு. பட் ஆனால் அவர் பவர்ஃபுல்லான பேச்சாளராக இல்லாதனால இன்னும் பெரிய அளவுக்கு ரீச் பண்ண முடியாமல் போச்சு. எடப்பாடி பழனிசாமி அவர்களே அந்த தீய சக்திங்கிற வார்த்தையை பயன் பயன்படுத்தலை. திமுக ஒரு தீய சக்தி அப்படிங்கிற வார்த்தையை அழுத்தமாக பயன்படுத்தலை. ஆனால் விஜய் அவர்கள் பயன்படுத்துகிறார். ஆனால் விஜய் அவர்களுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிற அளவுக்கு ஒரு அடித்தளம் உள்ள ஒரு பேஸ் இருந்துச்சுன்னா அது மிகப்பெரிய இம்பேக்ட் உருவாக்க முடியும் கண்டிப்பாக. ஆனால் அதுக்கான பேஸ் விஜய் அவர்கள்ட்ட இல்லை. அந்த கூட்டம் வந்து அரசியல்படுத்தப்பட்ட கூட்டமாக இல்லை. அதுதான் இங்கே மிகப்பெரிய விஷயமா இருக்குது. விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ளே வந்துட்டார். அவருக்கு நம்ம பிடிக்குதோ பிடிக்கலையோ, நான் தெரியுதோ தெரியல, அது அடுத்த விஷயம் இல்லை. ஆனால் அரசியலுக்குள்ளே வந்துட்டார். ஆனால் அவருக்கான வாய்ப்பை நம்ம கொடுத்து தான் ஆகணும். மக்கள் கொடுத்துருவாங்க, அவருடைய ரசிகர்கள் கொடுப்பாங்க. ஆனால் அந்த ஓட்டு வந்து எப்படி சொல்கிறேன்னா, ஜெயிச்சு ஒரு நல்ல இடத்துக்கு போகணும், உடனே சிஎம் ஆயிடணும், அதெல்லாம் நடக்காது. வாய்ப்புகள் இல்லை. அவ்வளோ சுலபமானது அல்ல அரசியல். அரசியலுங்கிறது கட்டு கட்டமைப்பு வந்து பொறுத்தது. ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனி ரொம்ப வருஷமாக நடந்துட்டு இருக்குது. அதில் வந்து ஒருத்தர் சிஇஓவாக இருக்கான், உள்ளுக்குள்ளே புதுசாக ஒரு எம்ப்ளாயி வரான். அந்த எம்ப்ளாய்க்கு எல்லாமே தெரியும். அதாவது சிஇஓக்கு தெரிஞ்சதை உள் இருக்கிற எல்லா டெக்னாலஜியும் தெரியும். ஆனால் உனக்கு ப்ரொஃபைல் வேணும்னு கேட்பாங்க. உனக்கு தெரியும்னு நீ சொல்கிறப்ப வாயில் சொல்கிற, ஆனால் உன்கிட்ட எந்த டாக்குமெண்ட்டும் கிடையாது. எப்படி உனக்கு ஒரு போஸ்டிங் கொடுப்பாங்க? அப்போ நீ ப்ரூவ் பண்ணணும் ஒன்று. அப்போ விஜய் அவர்கள் ப்ரூவ் பண்ணணும், எனக்கு சிஇஓ அளவுக்கு நாலேஜ் இருக்குன்னு அவர் ப்ரூவ் பண்ணணும். அப்போ அங்கே சிஎம் அளவுக்கு எனக்கு நாலேஜ் இருக்குன்னு ப்ரூவ் பண்ணணும். அந்த நாலேஜ் இன்னும் விஜய் அவர்கள் ப்ரூவ் பண்ணல. இப்போது ஒரு இப்போ டிஎம்கேவாக இருக்கட்டும் ஏடிஎம்கேவாக இருக்கட்டும் எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி, நல்லதுக்கு போகிறாங்களோ இல்லையோ கெட்டதுக்கு போய் நிற்பாங்க. ஆனால் விஜய் அவருடைய ரசிகர்கள் அந்த இந்த கரூர் சம்ப சம்பவத்துக்கு பிறகு விஜய் அவர்கள் நே நேரில் போயிருந்தாருன்னா அதோட இம்பேக்டே வேறு.
அவர் வந்து பதில் சொல்கிறதுக்கே நாற்பது நாள் எடுத்துக்கிட்டார் பார்த்தீங்களா, அது ரொம்ப பெரிய தப்பு. அதுலேருந்தே அவர் மீண்டு வர முடியாமல் அது வந்து அதுவே அவருடைய இயலாமையை காட்டுது. அவருடைய என்ன சொல்கிறதுனா அந்த த பலம் இன்மை இன்மையை காட்டுது. இல்லை இதையும் தாண்டி நான் தைரியமாக இருக்கேன், நான் தைரியமாக இருக்கேன்னா விஜய் அவர்கள் ப்ரூவ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அவர் ப்ரூவ் பண்ணுவார் அப்படின்னு நான் நம்புகிறேன். நேற்று பேசின பேச்சு வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்துச்சு. டிஎம்கேவை எதிர்த்தது வந்து ஆக்ரோஷமாக இருந்துச்சு. ஆனால் பிஜேபி பற்றி ஒன்றும் பெருசாக சொல்ல, சூசகமாக சொல்லிட்டு போயிட்டாப்புல. திமுக மட்டும்தான் ஒரு முழுமையான எதிரி அப்படிங்கிற இடத்துக்குள்ளே விஜய் அவர்கள் நிற்கிறாரு. அதில் எவ்வளோ ஸ்திரமாக நிற்கிறாரு, இன்னும் எவ்வளோ தூரம் என்னென்ன மீட்டிங்கில் என்னென்ன பேச போகிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். பட் ஆனால் ஸ்கிரிப்ட் ரைட்டர் தயவு செஞ்சு கொஞ்சம் மாற்றுங்க. அதே மாதிரி ஸ்கிரிப்டை வந்து கிடைச்சதுக்கு அப்புறமேட்டு கூட எல்லாருமே ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ் வச்சுருப்பாங்க, ஒவ்வொரு பேச்சுக்குமே இருக்கும். பட் ஆனால் அதை ஜனரஞ்சகமாக மக்களுக்கு பிடிக்கும்படி வந்து பார்த்து படித்தா கூட ரசிக்கும்படி படிக்கணும், பார்த்து படிக்கிற மாதிரியே இருக்கக்கூடாது. இந்த ஏ ஃபோர் சீட்டை வந்து பார்த்து தான் விஜய் அவர்கள் பேச முடியும் அப்படிங்கிற தன்மையை முதல்ல உடைக்கணும். அதுக்கு விஜய் அவர்கள் சரியாக ப்ரிப்பேர் பண்ணால் நல்லாயிருக்கும். சுற்றி இருக்கிறவர்கள் சொல்லுகின்ற அந்த முகஸ்துதியை நம்பி விஜய் அவர்கள் சில முடிவுகள் எடுத்துட்டு இருக்காரு. அதை மட்டும் விட்டு விலகிட்டு அழுத்தமான சில முடிவுகள் எடுத்தார்னா தன்னுடைய என்ன சொல்கிறது முழு பலத்தை வந்து நம்பி இன்னும் ப்ரிப்பரேஷனுக்கு நிறைய டைம் இருக்குது. ஒரு மூணு நாலு மாதம் கூட எடுத்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து கூட விஜய் அவர்கள் பேசலாம். எப்படி சொல்கிறது, இந்த எக்ஸாமுக்கு முன்னாடி வர நிமி நிமிஷத்தில் படிச்சுட்டு போன கேள்விக்கு பதில் சொல்கிற மாதிரி கடைசி வரைக்கும் படிச்சுட்டு போய் உள்ளுக்குள்ளே போயிட்டு வந்து பார்த்து எழுதுகிற மாதிரி வந்து விஜய் அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. அது சரியான விஷயம் அல்ல. அது ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக தெரியுது. அது அவருடைய அரசியலுக்கு நல்லதில்லை, அவருடைய ரசிகர்களுக்கு நல்லதில்லை. கண்டிப்பாக அது இதே ஆங்கிளில் போயிட்டு இருந்தால் இம்பேக்டை வந்து மீதி இருக்கிற அஞ்சரை கோடி மக்கள்கிட்ட வந்து ஏற்படுத்த முடியாது. ஆறரை கோடி ஓட்டில் விஜயோடைய ரசிகர்கள் ஒரு கோடி பேர் ஓட்டு போடுறாங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு கோடி இளைஞர்கள் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கலாம். மீதி இருக்கிற அஞ்சரை கோடி பேர் எப்படி நீங்கள் கவருவீங்க? அவங்களுக்கு இந்த பேச்சை பார்த்தா இது இம்மெச்சூர்டாக தெரியுதுல்ல. எனக்கு வந்து முப்பத்தாறு வயசு ஆகுது. எனக்கு முப்பத்தாறு வயசு இருக்கிறவனுக்கு இது ஒரு இம்மெச்சூர்டாக தெரியுது. அப்போ என் என்னோட முப்பத்தஞ்சு வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து நாலரை கோடி பேர் அஞ்சு கோடி பேர் இருக்காங்க. அந்த அஞ்சு கோடி பேர் எப்படி நீங்கள் வந்து மெச்சூர்டான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்புவீங்க? சரி, மொதல் வாட்டி வந்திருக்காருப்பா ஓட்டு போடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படி ஓட்டு போட்டிங்கன்னா அதோட பர்சன்டேஜ் கம்மியாயிரும். இல்லை விஜய் வந்திருக்காப்புல அவருக்கு போட்டு பார்ப்போம் அப்படிங்கிற வார்த்தை வரும். அந்த வார்த்தை வரணும்னா விஜய் அவர்கள் இன்னும் பலம் வாய்ந்தவராக தெரியணும், இன்னும் பலம் வாய்ந்த பேச்சாளராக வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகணும். அதுக்கான ஒரு அடித்தளத்தை விஜய் அவர்கள் உருவாக்கணும்னு நான் நினைக்கிறேன். பட் ஆனால் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இந்த ஸ்பீச் வந்து இல்லை, வெறும் மேலோட்டமாக இருக்குது. இன்னும் அழுத்தமான விஷயங்களை நோக்கி வந்து அது நகராமல் இருக்குது அப்படிங்கிறத உண்மை. எனக்கு அப்படி தான் தெரியுது. நான் பார்த்த வரைக்கும் அப்படி தான் நான் உணர்றேன். இதை தாண்டி இன்னும் நல்ல பேச்சாளராக வந்தார், இன்னும் நல்ல அழுத்தமான பாயிண்ட்ஸ்லாம் எடுத்து வைக்கிறாருன்னா அப்போ வந்து கண்டிப்பாக பாராட்டுற இடத்துலையும் நம்மளும் இருப்போம். இன்னும் ப்ரிப்பரேஷன் தேவை. வரலாறு ரொம்ப முக்கியம், அதை விட பயிற்சி மிக முக்கியம். பேசுவதற்கு முன்னாடி மிகப்பெரிய பயிற்சி முக்கியம். ஒவ்வொரு வாட்டி விஜயர்கள் பேசும்போதும் அதில் இருக்கிற தடுமாற்றங்கள் தெரியுது. வார்த்தைகள் தடுமாறுறது ரொம்ப ரொம்ப தப்பு. அது தமிழை பார்த்து படித்தே வார்த்தைகள் தடுமாறினா தமிழ் மக்கள் காமெடியாக பார்ப்பாங்க. அதை மட்டும் விஜய் அவர்கள் உணர்ந்துட்டானா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மற்றபடி உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் எழுதலாம். மறுபடியும் பேசலாம். நன்றி, வணக்கம்.